அக்கா, இதெல்லாம் அவன் கை குழந்தையா இருக்கும் போதே அமைக்கு பிடிச்சி செய்ய வேண்டிய காரியம்.
என்னப்பா?
இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவர் விரட்டி போடிங்கடா, மொட்டை அடிக்கணும், காது குத்துறோம்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? விட்டா ஒலிம்பிக்கே ஓடி ஜெயிச்சிருவாங்கக்கா.
ஐயோ, எனக்கு அப்பவே தெரியாம போச்சுடா. இப்ப தாண்டா அந்த ஜோசியர் சொல்றாரு.
தம்பி, இந்த ஜாதகத்துல தெய்வ குத்தம் இருக்கு. ஏற்கனவே குலதெய்வத்துக்கு வேண்டியபடி மொட்டை அடிச்சு காது குத்தலைன்னா இந்த ஜாதகனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது.
ஐயோ ஐயா ஜோசியரே, அந்த வார்த்தையவே திரும்ப திரும்ப சொல்லாதீங்கய்யா. டேய், என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா, எப்படியாவது நான் விரட்டி புடிடா.
ஐயோ, இந்த பொறுப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கா? துள்ளி குதிச்சு ஓட வயசாது. அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடுறான்னு. விட்ட பாம்பன் பாலத்தையே தாண்டுவான் போல் இருக்கு. இப்படியே விட்டா இது நடக்கிற கதை இல்ல. டேய், எவன்டா மொட்டை அடிக்கிறவன்?
நான் தானுங்க.
கத்தி எடுத்து கையில வச்சுக்க. யாரா காது குத்துறவன்?
நான் தானுங்க.
ஊசி எடுத்து கையில வச்சுக்க.
சரிங்க.
Come on, follow me. புடே புடே புடே, அமுக்க அமுக்குங்கடா, அப்படியே அமுக்குங்கடா. டேய், வந்து காது குத்துறா.
மொட்டை அடிச்சு தான் காது ஊத்தணுங்க.
டேய், ஒட்டா அப்புறம் வந்து காது குத்துறா.
புடிங்க, அசைக்காம அப்படியே புடிங்க.
டேய், என்ன ஊசி இது? பச்சை குழந்தையா மாப்பிள? என் மாப்பிள உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஊசி ஆடுறான்.
ஏங்க இது சரியா இருக்கான்னு பாருங்க.
யோ, இது கோணி ஊசியா?
எந்த சாணி ஊசியா இருந்தாலும் கடிச்சு குத்துங்கடா, குத்துங்கடா, விடாதீங்கடா, அமுக்குங்கடா, குத்துடா, குத்துங்கடா. யாரு குத்துற? எப்பா போயாப்பா, அப்புறம் ஏன் பம்புற?
நான் ஏன் வெளியில போனோம்?
சரி வாயா உள்ள.
வர்றையா? இது பாரு, எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க. வேற யாராவது என்னை திட்டுறாங்க, கூட பிறந்தாக்கா நீ தானே திட்டுற. நீ எவ்வளவு திட்டினாலும் பாசத்தோட உன்னை பாக்குறதுக்கு நான் தான் வந்திருக்கிறேன். இத்தனை வருஷத்துல இருந்து நான் எப்படி இருக்குதுன்னு ஒரு எட்டாவது நீ வந்து பாத்துருப்பியா? நான் ஒரு பெரிய இடத்துல வீட்டோட மாப்பிள்ளையா போனது என்னமோ வாஸ்தவம் தான். நான் என்னமோ அங்க ராசா மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிற மாதிரியும் உங்களெல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சு மரியாதை செய்யலைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். நான் அங்க ரோசம் கட்டு போய் மானங்கட்டு சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன் மாப்பிள்ள. எங்க மாமனார் உயிரோட இருந்த வரைக்கும் சரிக்கு சரியா என்னையும் அவர் ஒரு மனுஷன் நடத்தினாரு. அந்த மனுஷன் மண்டை போட்டதுக்கு அப்புறம் என்னை நாயோட கேவலமா நடத்துறாங்க மாப்பிள்ள. ரெண்டு அல்சேஷன் நாய் வளர்த்துறாங்க மாப்பிள்ள. அது கூட டின்ல பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. எனக்கு வெறும் சோறு தான் மாப்பிள்ள.
குழம்பு ஊத்துறது இல்லையா?
இல்லையப்பா, சில நேரத்துல கஞ்சியோட கட் பண்ணிடுறாங்க
ஏக்கா, கேவல பிச்சைக்கார ரேஞ்சுக்கு இறங்கி பேசுறாரு. அவருக்கு வாய்க்கு விஷயம் ஒருவேளை சோறு போடுக்கா. சார் சாப்பிடலாம் வாங்க சார்.
முள்ளி முள்ளி சாப்பிடாதடா, கை நிறைய அள்ளி சாப்பிடு.
தம்பி மேல பாசத்தை பாரு. ஏக்கா பாவம் அவருக்கு வைக்கா. கரிசோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல் இருக்கு, நாக்கு சேர்த்து போய் வந்திருக்காரு. சார் இந்தாங்க சார், இதையும் சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சிடாதீங்க, பல்லு போயிரும்.
மாப்பிள்ள. கிட்ட கொண்டு உட்கார்ந்து இருக்குல்ல, அது என்னது?
கோழி.
இது இல்லையப்பா, சேவ கலர்ல கோடு போட்டு சட்டை போட்டுக்குதுல அது.
அதுவா? அது சும்மா நம்ம கூட சுத்திட்டு இருக்குது.
சினேர்காரனா?
அல்ல கையே.
அது சிநேகிதக்காரன்னு சொல்லிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப கிட்டக்கு சேர்த்தி கூடாது.
சொல்லி பார்த்து கேட்கறது இல்லையே.
நீ கட் பண்ணிரு.
ஏய் டக்கால்ட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்பு பம்புன்னு பம்புன உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? அதாயா உன்னை வீடு வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.
மாமா, இது வரைக்கும் எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
டாடி இந்தா ஸ்பெஷல் காக்டெயில். இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வையி, தாடி ஜிவ்வுன்னு பிச்சுட்டு போயிடும்.
தாடி பிச்சா பிச்சுட்டு போகுது, தலைமுடி சேர்ந்து பிச்சுக்கிச்சுன்னா
போற போது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலையா.
சூப்பர் டேஸ்டியா இளநீல சாராயம். இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சுன்னா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறதா. எப்படி
சூப்பர்.
ஏமாமா, அத்தை முன்னாடி தண்ணி கிண்ணி போடுவீங்களா?
அத்தையா, இந்த சாயங்கால நேரத்துல ஏப்பா அந்த ராட்சசி ஞாபகப்படுத்துறீங்க? அவ முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் விட விட நடுங்க. நான் எங்க சாராயம் குடிக்கிறது?
ஏன் அத்தை என்ன அவ்வளவு பயமாக்கு?
மாப்பிள, என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள. ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள. என்ன வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி 20 இயர்ஸ் ஆச்சு. என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்பிள.
சார், உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி 20 வருஷம் ஆகுதா?
ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா? சத்தியமா 20 வருஷம் ஆச்சுப்பா, தொடவே இல்லை.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்ப்பா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம், ஆனா கண்ணெதிர ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு 20 வருஷமா தொடாம இருந்திருக்காருன்னா மாப்பிள இது ரொம்ப கொடுமை. கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநி வேட்டான்
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி மறைக்கிற? என்னடி முறைக்கிற? பார், உன்னுடைய ஆணவ அயோக்கித்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறனாலே பார். இதெல்லாம் உங்க ஊர் நினைச்சிட்டாரு. எங்க ஊரு பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை சேடா படிக்க தெரியுமா? ஏ மேட்டு தெரியுமாட்டி உனக்கு? கறி கோயந்த எப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஆளே சேத்துல போட்டு உழப்படுத்த மாப்பிளை.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறனாலே பார்.
சார் மிதிக்கல வாங்க சார்.
சார், இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆளா சார் 3 அடி குண்டாச்சு, ஆனா திமிரு 60-70 அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
சார் காமெடி
மாமா மாமா நீங்க வாங்க.
சார் வாங்க சார்.
அட நீங்க
பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க சார்.
சார் வாங்க சார், வாங்க சார்,
வாங்க, காலையில
சார் உங்க காலில் வந்து கேட்கிற அவ்வளவு ஒரு அடி அடிங்க சார்.
வாங்க சார். டேய் போடா
அத்தை நான் பாத்துக்கிறேன். நீங்க
தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுற மாப்பிள.
அதெல்லாம் போச்சு மேடம், அதெல்லாம் உட்காரு, நீ உட்காரு.
என்னடா மரியாதை? உட்காரா உட்காரா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கா, இவனுக்கு ஒரு இளநீ போடணும். 18 இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சு, வந்திருக்கா ஊர்ல இருந்து, அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
சரி வெட்டி போடு, போடாத பக்கம்.
எதுக்குடா மாப்பிள்ளைக்கு மறுபடியும் இருக்கிற விட்டுறேன்.
என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிள, என் பொண்டாட்டி பயங்கரமான ஆள். அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணை என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க. அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. உன் இம்சையை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல. மாப்பிள, ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்க.
எப்பா என்ன ஆள விடுங்கடா சாமி.
யோ டிரைவரே, வேகமா போப்பா. 9:10 முகூர்த்த நேரம். இப்படி போனா கல்யாணம் முடிஞ்சல போவே. என் குடும்பத்தை மாப்பிள்ளைக்கு நான் காட்ட வேண்டாமா? அவங்க வந்துட்டு போயிட்டானா?
ஓம் கௌரி விவாகி சல்யாணி சத்வேகபதே திபதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பகோபிஷே சகஸ்ராட்சரா பரமே வியோமன் விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி. முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிடுத்து.
ஒரு முக்கியமானவங்க வந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன்.
ஏப்பா, அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வருதா இல்ல வேற கல்யாணத்துக்கு போயிருச்சா? நீ இடம் மாத்தி கூட்டி வந்துட்டியா?
இதே கல்யாணம் தானப்பா, நீ வேணா பாரு. முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள கும்முன்னு வந்து இறங்குவா.
நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. சுபத்ராசம் சுபகாம் குரு தசாஸ்யாங் புத்ராணாதே யுவதி மேகா தசங்கிருதி. நாழி ஆயிட்டு.
சரி நடத்துங்க.
சர்வமங்கள மாங்கல்யே திமே சர்வார்த்ததாதகே வரண்யே திரியம்பகே கட்டிமிள கட்டிமிள திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
மாப்பிள, சத்தியமா அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வர போறது இல்ல, அது வேற எங்கேயோ போயிடுச்சு. பாட்டி டுபாக்கு நம்மள ஏமாத்தி கூட்டி வந்துட்டா. நீ புறப்படு.
இந்தா வேண்டா வேண்டா வேண்டா. இந்தா
அம்மியா
ஒத்தையப்பா.
அத்தையா,
ஆடுறா சக்க
அதையே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க.
அரசக்க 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 அரசக்க.
இது
இது என் பெரிய பொண்ணு சித்ரா.
உன்னை தவிர உன் குடும்பத்துல எல்லாருமே பர்சாட்டியா இருக்காங்கய்யா.
ஏங்க அப்பா.
மாமா, இதெல்லாம் சீக்கிரம் முடியிற காரியம் இல்ல. இதுக்கு நாம வேற ஒரு ரூட்டை பிடிச்சா தான் சரிப்பட்டு வரும்.
என்ன ரூட்டு?
அது அத்தை அம்மனையும் பார்த்தா பெரிய பந்தா பாத்தியா தெரியுது. அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணாதான் முடியும். அதுக்கு கொஞ்சம் ரூபாய்க்கு ஒரு வேலையில பண்ணணும்.
துப்பாக்கூரா? அது என்ன அது?
துபாகர் தெரியாதா?
What is this?
அட கண்ணாடி, என்ன பண்ணி துபாகர் தெரியாதா?
ஐயா,
யோ, துபாகோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும். எங்களுக்கு 50 கப்பல் ஓடுது, 500 லாரி ஓடுது, 300 ரயில் ஓடுது, வண்டி ஓடுது, மாடு ஓடுது, அது ஓடுது, அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோர்.
இது புழுகிறது.
That is old fashion. டுபாகோர் டக்காட்டி சில்பான்ஸ், that is latest. என்ன மாப்ள
கரெக்ட் மாம்சே. அம்மனியோட கேரக்டரைசேஷன் என்னன்னு டைம் டேபிள் பிரகாரம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். காலங்காத்தால அம்மனி என்ன பண்ணு?
என்ன மாப்ள நீ பேசுற? அந்த மானம் கட்டு போய் என் பொண்ணை லவ் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்காக காலங்காலத்துல அம்மனி என்ன பண்ணு கேக்குறேன்? அம்மனி கால் கழுவு, கை கழுவு, மூஞ்சி கழுவு, இதெல்லாம் பெத்ததா போட்டு நீ பேசுற பேச்சா இது? Sorry sir.
ஆனா அதுக்குள்ள மாமா, அந்த பொண்ணு காலேஜ்ல படிக்கிற பொண்ணாண்டா அந்த காலேஜுக்கு ஏத்த அப்படிங்கிற பொட்டி கடையில போய் ஒரு தம்பாய்க்கு பத்த வச்சுட்டு அந்த பொண்ணு காலேஜ்ல இருந்து வெளியே வரும்போது,
ஓ, அரசக அரசக அரசக. See my மாப்பிளை டேலண்ட்ஸ்.
சூப்பர்.
ஏன் மாமா உங்க பொண்ணு காலங்காத்தால எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணுமா?
காலையில 5, 5:30 எந்திரிச்சு திப்பு திப்புன்னு ஓடுவாள்ல.
ஜாக்கிங்.
யா
நாளைக்கு நீங்களும் அம்மனியோட ஜாகிங் வரீங்க. மாம்சு, நீங்க ஒரு 10-15 பேர் நல்ல ஆளா ரெடி பண்ணிக்கிறீங்க.
டாடி சீக்கிரம் வாங்க டாடி. டாடி பாச வாங்க டாடி. எப்பவுமே வராதாளு, இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
அதுமா டாக்டரு தொப்பை குறைக்கிறதுக்காக ஓட சொன்னாரு, அதுதான் பார்த்தேன். இன்னும் காணுமே.
யாரை தேடுறீங்க?
டாக்டர் தாமா கூடவே வந்து கரைக்கிறனாரு.
டாடி இங்க கூட பாம்பு வைப்பாங்க, பாம்பு ஸ்குவாட் வராங்க.
ஐயோ, அது பாம் பார்ட்டி இல்லம்மா, ஃபாரின் பார்ட்டி.
ஃபாரின் பார்ட்டியா?
ஹலோ, ஓகே முடிச்சிருப்பா. What 16 crores? Okay okay okay.
பயப்படாதீங்கடா, பயப்படாதீங்கடா, பயப்படாதீங்கடா.
ஏய் தாடி, என்னையா ரெண்டு குரங்கு குட்டியை கூட்டி வந்திருக்க?
எனக்கு மேட்சா இருக்கட்டும் என் பொண்டாடி வாங்கினாலுங்க.
என்னையா நீ தான் தாடி வச்சிருக்கனா நாயும் தாடி வச்சிருக்குது, எல்லாம் யூனிஃபார்ம் அலையறீங்களா?
Hi, வணக்கம்.
hi,
என்னது நீங்களும் ஜாகிங் வரீங்க போல இருக்கு.
இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணுங்க. டாமி அங்கிளுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். யாருது?
My daughter.
Oh, your daughter.
Yeah.
Oh sweetie lollipop.
பரவாயில்லையே, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி உடம்பு சும்மா வச்சிருக்காங்க. சும்மா வச்சிருக்காங்களா இல்ல வயித்து உள்ள இழுத்துட்டாங்களா?
ஐயா உள்ள எடுத்தது நானுங்க. அது நேச்சுரல் அப்படியே.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, இப்பதான் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படியா?
ஆமா.
நல்ல மாப்பிள்ளைய பாருங்க, ஸ்வீட் கேர்ள், ஹைட்டா இருக்காங்க, நல்ல ஹைட்டான மாப்பிள்ளைய பாருங்க.
சரி.
2.5 crores.
யார் இவர் டாடி?
பெரிய மல்டி மில்லியனர்மா, உலகம் முழுதும் சொத்து இருக்கு. நேட்டிவிட்டிக்காக நம்ம ஊர்ல வந்து தங்கியிருக்காரு. இப்ப பேசிட்டு இருக்கிற கோடியெல்லாம் இந்தியா ரூபா இல்லையம்மா, அமெரிக்கன் டாலரு. 40 பெருக்கும்.
யோ சீக்கிரம் பேசி முடியா, புது நாய் இழுக்குது, யாருக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. எங்கடா புடிச்சிட்டு வந்தீங்க?
Bye, come on boy.
ஏய் டாடி, I am going.
அம்மா போலாமா?
போலாம் டாடி.